அர்த்திகல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தை. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சாரியா ஹரீஷ் ராமணன் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்லக்கூடிய பலன்கள் தான். அது உங்கள் சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக பார்த்தா தான் உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் தெரியும். அதுக்கும் மேலே ரொம்ப முக்கியமானது அப்படின்னு சொல்லக்கூடியது உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம். அதுலேயும் ரொம்ப முக்கியமானது பிறந்த நேரம். அதில் அப்ராக்சிமேட்டாக ஒரு ஒன்றரை நிமிஷத்துலேருந்து ரெண்டு நிமிஷம் வரைக்கும் பிழை இருப்பதற்கான வாய்ப்புகள் மிக அதிகமான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. அதனால் எங்கிட்ட ஜாதகம் பார்க்குறவங்களுக்கு நான் அந்த டைம் ஆஃப் பர்த்துன்னு சொல்லக்கூடியது தப்பு இருந்ததுன்னா அதை கரெக்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் என்னுடைய ஜாதக பலன்களை நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன்னு சொல்லலாம். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கீழே தெரியக்கூடிய அந்த வாட்ஸ்அப் நம்பர்ஸ்க்கு நீங்கள் என்னை அணுகலாம். தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். இன்றைய நாள் நவம்பர் பதினைந்தாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு செவ்வாய்க்கிழமை, சுபகிருத் வருடம் ஐப்பசி மாதம் இருபத்தி ஒன்பதாம் திருநாள், பூசம் நட்சத்திரம், கடக ராசி, சப்தமி திதி, தேய்பிறை, தனுசு ராசி, தனுசு லக்னம், மூலா நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய நாள் சந்திராஷ்டம். சிறிதளவு காலையிலேயே தயிரில் சர்க்கரை கலந்து சாப்பிட்டு போயிட்டாலாம் போகிறோம். இன்றைய நாள் ரொம்ப சூப்பராக இருக்கும்னு சொல்லலாம். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் தொழில் ரீதியாக வேலை ரீதியாக ஒரு முடிவெடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உண்டாகும். வீடு, வண்டி, வாசல், சொத்துக்களில் திடீரென்று ஒரு மாற்றம், ஒரு ப்ராஃபிட் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கும் பரணி நட்சத்திரக்காரங்களுக்கும். பொன் பொருள் ஆபரணங்கள் சார்ந்த வேலைகளில், பட்டறைகளில், இண்டஸ்ட்ரியல் சம்பந்தப்பட்ட செக்டாரில் இருக்கக்கூடியவங்களுக்கு, ப்ரொடக்ஷன் சம்பந்தப்பட்ட மேனேஜ்மெண்ட் சம்பந்தப்பட்ட செக்டாரில் இருக்கிறவங்களுக்கு ஒரு பெரும் பணம் வரக்கூடிய திடீர் வாய்ப்புகள் வரக்கூடிய நாளாக இந்த நாள் மாறப்போகிறதுன்னு சொல்லலாம். கிருத்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு அம்மாவுடைய உடல்நிலைகளில் கொஞ்சம் அக்கறை தேவை. மற்றபடி பெரிய விஷயங்கள், கெட்ட விஷயங்கள் ஒன்றும் நடக்காது, தைரியமாக இருக்கலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதி கேசவன் வழிபாடு பெரிய அளவுக்கு வெற்றியை கொடுக்கும். ராசியா நிறம் கருஞ்சிவப்பு நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மிக முக்கியமான நண்பர்களுக்காக சில உதவிகள் பண்ணுவீங்க. மூதாதையர்கள் சார்ந்த விஷயங்களுக்காக சில நல்ல விஷயங்கள் பண்ணுவீங்க. நண்பர்களுடைய சப்போர்ட்டுக்காக சில நல்ல விஷயங்கள் பண்ணுவீங்க. கணவனாக இருந்தால் மனைவிக்கு ஒரு நல்ல கிஃப்ட் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கண்டிப்பாக ஒரு ட்ராவல் பண்ணிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகபட்சம் இருக்குது அப்படின்னு சொல்லலாம்.
மிருகசீரிஷ நட்சத்திரக்காரங்களுக்கும் கிருத்திகை நட்சத்திரக்காரங்களுக்கும் மனசில் என்ன படுதோ அதை அப்படியே பண்ணலாம். கண்டிப்பாக நீங்கள் வந்து ஜெயிக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகபட்சமாக உள்ளது. ரோஹிணி நட்சத்திரக்காரங்களுக்கு கண்டிப்பாக அம்மாவுடைய உடல்நிலைகளை அக்கறை தேவை. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் முருகப்பெருமான் வழிபாடு பெரிய அளவுக்கு வெற்றியை தரும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மூத்த சகோதரன் மூலியமாக பணம் வருவாய் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அவங்க குடும்பத்தில் நல்லது நடக்கும். ஒரு கோர்ட்டு கேஸு, வம்பு தும்பு வழக்கு, ஹாஸ்பிட்டல் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் வெற்றி காணக்கூடிய அம்சங்கள் இருக்குது. பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். வேலைகளில் நீங்கள் சொல்லக்கூடிய விஷயங்கள் கண்டிப்பாக மற்றவங்க ஃபாலோ பண்ணக்கூடிய வாய்ப்புகள் திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கும் புனர்பூச நட்சத்திரக்காரங்களுக்கும் இருக்கப்படுது. மிருகசீரிஷ நட்சத்திரக்காரங்களுக்கு நண்பர்களுடைய ஆதரவு, சப்போர்ட், பொருளாதாரத்தில் நல்ல ஏற்றம், கையில் பணம் வந்து நிற்கக்கூடிய வாய்ப்புகள் ஜோராக இருக்கிறது. இந்த நாள் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் துர்க்கை அம்மன் வழிபாடு பெரிய அளவுக்கு வெற்றியை தரும். ராசியா நிறம் நீலம் நிறம். கடகம் ராசி அல்லது கடகம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு, கலை உலகம் சார்ந்த நண்பர்களுக்கு, ஸ்போர்ட்ஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கக்கூடிய நபர்களுக்கு, ஆண் குழந்தைகளுக்கு, வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கக்கூடிய நபர்களுக்கெல்லாம் இன்றைய நாள் ரொம்ப பெரிய கௌரவ பிராப்தம் ஏற்படும். ஒரு பெரிய மரியாதை கிடைக்கும். ஒரு சில பேருக்கு பட்டங்கள் கிடைக்கும். மன மகிழ்ச்சி அதிகபட்சமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய நாள் ஆயில்யம் பூசம் இரண்டு நட்சத்திரங்களுக்கும் இருக்கப்படுது. புனர்பூச நட்சத்திரக்காரங்களுக்கு உடல்நிலைகளில் கொஞ்சம் ஹீட் அதிகரிக்கும். அதனால் சீரக தண்ணி குடிங்க, நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும் உங்களுக்கு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் துர்க்கை அம்மன் வழிபாடு பெரிய அளவுக்கு உங்களுக்கு வெற்றியை தரும். ராசியா நிறம் கரு நீல நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு உங்கள் பெரியவங்களுக்காக, உங்கள் பெற்றோர்களுக்காக, உங்கள் அம்மா அப்பாவுக்காக, உங்கள் மூதாதையர்களுக்காக, உங்கள் கோவிலுக்காக சுப சுப விரயங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. உறவினர்களுக்காக, உங்கள் வீட்டிற்காக சுப விரயங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. நிறைய தூரமாக பிரயாணம் பண்ணிட்டு வரக்கூடிய ஒரு அலைச்சல் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய நாள் மகம் நட்சத்திரக்காரங்களுக்கும் உத்திரம் நட்சத்திரக்காரங்களுக்கும் அதிகபட்சமாக இருக்கும். பூரம் நட்சத்திரக்காரங்களுக்கு ஃபேமிலிக்குள்ளே நிறைய நல்ல விரயங்கள் ஏற்படக்கூடிய பாக்கியங்கள் இருக்குது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அரங்கநாதன் வழிபாடு பெரிய அளவுக்கு வெற்றியை தரும். ராசியா நிறம் தாமரை நிறம். கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் கண்டிப்பாக எதிர்பார்க்காத ஒரு வெற்றி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. மனசுல திடீரென்று ஒரு உத்வேகம் பிறக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. வண்டி வாகனங்கள் ஒரு பெரிய அதிர்ஷ்டம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. பயணத்தினால் ஒரு அதிர்ஷ்டம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கும் உத்திரம் நட்சத்திரக்காரங்களுக்கும். அஸ்தம் நட்சத்திரக்காரங்களுக்கு மனசுல பலவிதமான ஐடியாஸ், எண்ண ஓட்டங்கள், நல்ல எண்ண ஓட்டங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதில் சின்ன விபரீதத்தன்மை இருந்தாலுமே நீங்கள் தான் ஜெயிக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய நாள் ரொம்ப ஜோராக இருக்குன்னு சொல்லலாம்.
நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அலமேலு மங்கத்தாயார் வழிபாடு பெரிய அளவுக்கு வெற்றியை கொடுக்கும். ராசியா நிறம் ஊதா நிறம். துலாம் ராசி அல்லது துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு உலோகங்களை வைத்து தொழில் செய்யக்கூடிய நபர்கள், பேசிக்கலாக சுய தொழில் செய்யக்கூடிய நண்பர்கள், இவங்களுக்கு யோகமான காலகட்டங்கள். கணவனாக இருந்தால் மனைவி பேரில் யாரெல்லாம் தொழில் பண்ணிட்டு இருக்கீங்களோ, மனைவியாக இருந்தால் கணவருடைய பேரில் ஒரு ஃபேர்ம் ஆரம்பித்து தொழில் பண்ணிட்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கெல்லாம் இன்றைய நாள் சூப்பராக இருக்கும்னு சொல்லலாம். நீங்கள் பேச்சில் ஆகட்டும், உங்களுடைய மூளைகளில் ஆகட்டும், கவனங்களில் ஆகட்டும், எண்ண ஓட்டங்களில் ஆகட்டும், இன்றைய நாள் நீங்கள் பேசக்கூடிய விஷயங்கள்லேருந்து எல்லாமே ஹண்ட்ரட் பர்சன்ட் கிறிஸ்டல் கிளியராக இருக்கும். கிறிஸ்டல் கிளியராக இருக்கும்னு சொல்லலாம். அந்தளவுக்கு மேன்மை பெறக்கூடிய ஒரு நாளாக இன்றைய நாள் விசாக நட்சத்திரக்காரங்களுக்கும் சுவாதி நட்சத்திரக்காரங்களுக்கும் இருக்கப்படுது. சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு பணம் பல வகையில் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. தைரியமாக இருங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமேஸ்வரி வழிபாடு பெரிய அளவுக்கு உங்களுக்கு வெற்றியை தரும். ராசியா நிறம் பிரவுன் நிறம். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மற்றவங்களை விட்டு கொடுக்கக்கூடிய ஒரு மனப்பான்மை இன்றைய நாள் அதிகபட்சமாக நடைபெறும். அதே மாதிரி அந்த இடத்துல நீங்கள் பெரிய ஒரு மனிதராக மற்றவங்களுக்கு கண்ணில் தெரிவிறீங்க. கண்ணா ரெண்டு லட்டு திங்க ஆசையா அப்படிங்கிற ஒரு சீனில் பார்த்தீங்கன்னா அவர் கார்த்தி வந்து அப்படியே டபுள் ட்ரிபிள் ஹைட்டில் நிற்பார். அந்த மாதிரி இன்றைய நாள் நீங்கள் விட்டு கொடுப்பதினால் பெரிய மனிதராகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. அதே மாதிரி தொழிலில் வேலையில் ஒரு முக்கியத்துவம் பெறக்கூடிய வாய்ப்புகள், நன்மதிப்பு பெறக்கூடிய வாய்ப்புகள், எதிரியே கிடையாதியா எனக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நல்ல நாளாக இந்த நாள் இருக்க போகிறதுன்னு சொல்லலாம். அனுஷம் நட்சத்திரக்காரங்களுக்கும் கேட்டை நட்சத்திரக்காரங்களுக்கும் தெய்வத்துடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக இருக்கிறது. நீங்கள் நல்லா இருப்பீங்க. விசாகம் நட்சத்திரக்காரங்களுக்கு ஒரு குருமாருடைய அனுகிரகம் கிடைக்கும். திடீரென்று ஒரு நபர் வந்து உங்களை சந்தித்து நல்ல அறிவுரை கூறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. பலவிதமான ஏற்றங்கள் பெறக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய நாள் ஏற்பட போகிறதுன்னு சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் கரூர் தான் தோன்றி மலை வெங்கடாச்சலபதி வழிபாடு உங்களுக்கு பெரிய அளவுக்கு வெற்றியை கொடுக்கும். ராசியான் நிறம் கரும் பச்சை நிறம். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கண்டிப்பாக உங்கள் உடல்நிலைகளில், உங்கள் குழந்தைகளோட உடல்நிலைகளில், உங்கள் பாட்டி தாத்தாவுடைய உடல்நிலைகளில் கவனம் அக்கறை தேவை. தேவையற்ற செலவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. மனசு ரொம்ப ஒரு மாதிரி டிப்ரெஷனுக்கு உட்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதிரி நிலைமைகளில் இருந்தீங்க அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக எல்லை காவல் தெய்வங்கள் வழிபாடு, முனீஸ்வரன் வழிபாடு இன்றைய நாள் பண்ணிங்கன்னா சரி, மூணு நட்சத்திரக்காரங்களுக்கும் நிறைய நன்மைகள் நடக்கக்கூடிய பாக்கியம் பிரசாதம் ஏற்படும் சொல்லலாம். ராசியா நிறம் ஊதா நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வீடு, நிலப்புலன்கள், ஆசிரியர்கள், பப்ளிக் செக்டாரில் வேலை செய்யக்கூடிய நபர்கள், பேங்கிங் சம்பந்தப்பட்ட துறைகளாக இருக்கலாம், கூட்டுறவு சங்கங்கள் சார்ந்த ஒரு பேங்காக இருக்கலாம், இல்லை ஒரு சமூகமாக இருக்கலாம், அதில் ஒரு முக்கியமான ஒரு நபராக நீங்கள் உட்காரலாம். அதன் ரீதியாக உங்களுக்கு நிறைய நன்மைகள் நடக்கக்கூடிய பாக்கியங்கள் இருக்க போகுது.
ஏற்றமான நாளாக இருக்கும். பலவிதமான திருப்தியான நன்மைகள், நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய சூழல்கள் இன்றைய நாள் ஏற்பட போகுது. திருவோண நட்சத்திரக்காரங்களுக்கும் உத்திராடம் நட்சத்திரக்காரங்களுக்கும் ஆதரவு கிடைக்கும். மிகப்பெரிய அளவில் பண பொருளாதாரத்தில் ஒரு மேன்மை, அதற்கான பிளானிங் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. அவிட்டம் நட்சத்திரக்காரங்களுக்கு நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் கனக துர்கா அம்மன் வழிபாடு பெரிய அளவுக்கு உங்களுக்கு வெற்றியை தரும். ராசியா நிறம் தாமரை நிறம். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு, இடதுகை பழக்கம் இருக்கக்கூடிய நபர்களுக்கு இன்றைய நாள் யோகமான நாளாக இருக்க போகிறது. கைகள் மூலியமாக வேலை செய்யக்கூடிய நபர்களுக்கு இன்றைய நாள் சூப்பராக இருக்கும். மிருதங்க வித்வானாக இருக்கலாம், ஃப்ளூட்டிஸ்டாக இருக்கலாம், எழுத்து துறைகள் இருக்கலாம். அவங்களுக்கெல்லாம் ரொம்ப யோகமான காலகட்டமாக இருக்கப்படுறது. இன்றைய நாள் பலவிதமான ஏற்றங்கள், புதிய மாற்றங்கள், மாற்று சிந்தனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய நாள் சதயம் அவிட்டம் இரண்டு நட்சத்திரங்களுக்கும் இருக்கப்படுது. தொழில் ரீதியாக இருக்கக்கூடிய சங்கடங்கள் எல்லாமே நிவர்த்தியாகும். பெரிய பதவி, போட்டித் தேர்வுகளில் அபாரமான வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய நாள் ஏற்பட போகிறது. அதற்கான ப்ரிப்பரேஷன் கூட பண்ணலாம். நிறைய பேருக்கு சீட்டு கிடைக்கும், தைரியமாக இருங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீகிருஷ்ணன் வழிபாடு பெரிய அளவுக்கு உங்களுக்கு வெற்றியை தரும். ராசியான் நிறம் மஞ்சள் நிறம். மீனம் ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இன்றைய நாள் கண்டிப்பாக குழந்தைகளுக்காக நிறையா செலவு செலவுகள் செய்ய நேரிடும். உடல்நிலைகளுக்காக சில செலவுகள் செய்ய நேரிடும். பூர்வீகத்திற்காகவும் உங்கள் குலதெய்வத்துடைய வேண்டுதல்களுக்காகவும் தெய்வ அனுகிரகத்திற்காகவும் சில செலவுகளும் சில தான தர்மங்களும் செய்யக்கூடிய வாய்ப்புகள் ரேவதி நட்சத்திரக்காரங்களுக்கும் உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கும் பொழுது பலவிதமான ஏற்றங்கள் இருக்கக்கூடிய, மன நிம்மதி இருக்கக்கூடிய, சந்தோஷம் இருக்கக்கூடிய, ஒரு ப்ரைட் அண்ட் ப்ரெஸ்டீஜ் இருக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உங்கள் குலதெய்வத்துடைய பிரார்த்தனை பெரிய அளவுக்கு வெற்றியை கொடுக்கும். ராசியா நிறம் பிரவுன் நிறம். இன்றைய நாள் அந்த லக் ஃபேக்டர்னு சொல்லக்கூடிய அதிர்ஷ்டமான வாய்ப்புகள் யாருக்கு ரொம்ப ஜோராக இருக்க போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கும் ஆயில்யம் நட்சத்திரக்காரங்களுக்கும் அபாரமான நல்ல விஷயங்கள் நடப்பதற்கான பாக்கியம் இன்றைய நாள் உண்டாக போகிறது. எல்லா ராசி அல்லது எல்லா லக்னம் சார்ந்த நபர்களுக்கும் நீங்கள் மனசில் நினச்ச எல்லா விதமான நல்ல பலன்கள் மட்டுமே நடக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வேஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவந்த்ரோணு குண்வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.